இப்போது புதிய பொலிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை வெல்கம் டு ஐபிஎஸ் ஃபினான்ஸ் உங்களுக்கு மார்க்கெட் தொடர்பாக ஃபினான்ஸ் தொடர்பாக இருக்கிற கேள்விகளை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து பதிவிடுங்க நிச்சய வீக்கெண்டில் டிஸ்கஸ் பண்ணுறோம் இன்றைக்கி மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம் நிஃப்டியை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் முப்பத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி எண்பத்தி மூணில் முடிஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தில் முடிவடைஞ்சிருக்கு வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பான் சார் இதை பற்றி பேசிடலாம் சார் வணக்கம் வணக்கம் சிவி எஸ் சார் முப்பத்தி மூணு புள்ளிகள் தான் நிப்டில இருந்த கூட நாலாவது நாளா மார்க்கெட் வந்து ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு ப்ராடர்ல பாக்குறப்ப ஈக்குவலா தான் தெரியுது அட்வான்ஸ் அட்வான்ஸ்டு கிளீனுக்கும் எப்படி சார் இல்ல நிச்சயமா இந்த வாரம் வந்து இந்த வாரம் சென்ற வார கடைசியிலேயே இதுக்கான ஒரு அடித்தளம் இடப்பட்டு விட்டது துவங்கிருச்சு வேலி பட் இப்போ வாரம் கண்டினியூஸா ஏறிட்டு இருக்கத பாக்குறோம் பட் ஆனா நேத்தே நான் சொன்ன மாதிரி ஒரு டயர்ட்னஸ் செட் ஆயிருக்கத பாக்குறேன் தொடர்ந்து ஏற்றத்திற்கு பிறகு ஒரு டயர்ட்னஸ் செட் ஆயிருக்கு அப்படிங்கறத பாக்குறேன் ஐநூறு அறுநூறு புள்ளிகள் ஏற்றத்திற்கு பிறகு ஒரு டயர்ட்னஸ் செட் ஆயிருக்குங்கிறத நேற்று பார்த்தோம் இன்னைக்கும் அதை பார்க்க முடிகிறது என்னால என்னதான் அட்வான்ஸ் டிக்ளைனை விட அதிகமா இருந்தாலும் மார்ஜினலா தான் ஹையா இருக்கு பிப்டி டூ வீக் ஹை பாசிட்டிவா இருக்கு அப்பர் சர்க்யூட் லோவர் சர்க்யூட் வந்து அப்பர் சர்க்கியூட் அதிகமா இருக்குங்கிறதுலாம் உண்மைதான் பட் செக்டார்ல எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிக்சடா இருக்கு இப்ப நிப்டி பிப்டி சின்ன ஏற்றம் நிப்டி ஹண்ட்ரட் சின்ன ஏற்றம் நிப்டி டூ ஹண்ட்ரடும் ஃபைவ் ஹண்ட்ரடும் சின்ன இறக்கத்துல இருக்கு அதே மாதிரி மிட் கேப் பாத்தீங்கன்னா இறக்கத்துல இருக்கு ஸ்மால் கேப்பும் இறக்கத்துல இருக்கு சின்ன இறக்கத்துல செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா சில செக்டார் ஏறி இருக்கு சில செக்டார் இறங்கி இருக்கு எதுவுமே சிக்னிபிகண்டா ஏறல சிக்னிபிகண்டா இறங்கல சோ சர்டன்லி நாளைக்கு ஒரு ஒரு டயர்ட்னஸ் அதனால வந்து நோக்கி தான் முடிவுன்ஸ் இருக்கும் முடியலாம் அல்லது அல்லது ஒரு இறக்கத்துல இறக்கத்துல கூட ஆச்சரியப்பட மாட்டேன் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு இப்போதைக்கு மார்க்கெட் பீக் அவுட் ஆயிடுச்சுன்னு தான் தான் நான் நினைக்கிறேன் ஓகே சார் நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் ஓரளவுக்கு அட்லீஸ்ட் இருக்கும் பெரிய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு மேஜர் ஏன்னா இன்னைக்கு பார்த்து பாக்குறீங்க ஜிஎஸ்டி அது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பீகாரோட டெப்டி சீப் மினிஸ்டர் சம்ராஜ் சௌத்ரி அவரோட இதுல வந்து கன்வீனியன்ஷிப்ல சொல்லியிருக்காங்க இந்த இத ஒத்துக்கிட்டு இருக்காங்க அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ப்ரொபோசலை வந்து அதாவது பன்னிரெண்டு ரெண்டு இதுதான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ இந்த பனிரெண்டு சதவீதம் இருபத்தி எட்டு சதவீதம் இது ரெண்டையும் எடுத்துட்டு ஐந்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் தான் ஜிஎஸ்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான இது எல்லாமே ப்ரொபோசல் லெவல்ல தான் இருக்கு ஊடகங்கள்ல வந்த செய்தியை தான் நான் சொல்றேன் ஓகே இறுதியான செய்தி வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் காஷியஸா இருக்கிறது பெட்டர் சோ இது வந்து நிச்சயமா ஒரு பாசிட்டிவான நியூஸ் ஏன்னா அஞ்சு பெர்சென்ட் பெரும்பாலான பொருட்கள் அஞ்சுக்குள்ள வந்துட்டு சில பொருட்கள் பதினெட்டுல இருந்ததுன்னா நல்லதுதான் சின் குட்ஸ் சொல்லக்கூடியதெல்லாம் இப்ப நாற்பதுல இருக்கும் அதாவது நாற்பதுன்னா ஜிஎஸ்டி ல இருக்கணும் நாற்பது அலவுடு உடலைங்கிறது போடுறாங்கிறது வேற விஷயம் பட் அலவுடு உச்ச வரம்பு அதுக்கு போ எல்லாரும் நினைக்கிறாங்க அஞ்சு பனிரண்டு பதினெட்டு இருபத்தி எட்டு அப்படின்னு பூஜ்ஜியம்னு ஒன்று இருக்கு அஞ்சு நாற்பதுன்னு ஒன்று இருக்கு ஸோ இது வந்து ரொம்ப பயன்படுத்தப்படாதது அது இனிமேல் பயன்படுத்தப்படலாம் இந்த இருபத்தெட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து பதினெட்டுக்கு குறந்துட்டு ஒரு ஐந்துல இருந்து ஏழு விஷயங்கள் மட்டும் அதில் வச்சு அதை வந்து நாற்பதுக்கு கொண்டு போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சின் குட்ஸ் மாதிரி இது பாசிட்டிவான ஒரு விஷயமா பாக்குறேன் ஆனால் ஆக்சுவல் டேட்டா வந்து அதான் தெரியும் அது மாதிரியான விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஸோ இது நமக்கு இன்னைக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நான் பாக்குறேன் அதே மாதிரி ஹெச்எஸ்பிசி அந்த பிஎம்இ டேட்டா ரிலீஸ் ஆயிருக்கு

அதிகரிச்சிருக்கு ஆர்டர் புக் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க இன்ஃபேக்ட் இது வந்து எகெயின் இது எல்லாமே வந்து இந்த அமெரிக்காவினுடைய இந்த டேரிப் வாரனால சில விஷயங்களை ப்ரீபோன் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பண்றதுனால தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் உண்மையான இறுதி எஸ்டிமேட் வரும் பொழுதுதான் ஆகஸ்ட் மாதத்திற்கு வரும் பொழுதுதான் நமக்கு எப்படி இருக்குங்கிறது தெரியும் குறிப்பாக செப்டம்பர் மாதத்தினுடைய பிஎம்ஐ நான் ரொம்ப கவனமாக கவனிக்கணும்னு நான் நினைக்கிறேன் டேரிப்ல வித மாற்றமும் இல்லாத பட்சத்தில் தட் பே சிக்னிஃபிகன்ட் ரோல் இன்னொரு விஷயம் நெகட்டிவ் ஆனது சந்தைக்கு நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறது நம்ம கவனிக்கணும் என்னன்னா ரஷ்யா மீண்டும் தன்னுடைய தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கு தீவிரப்படுத்தி இருக்கு ஐநூத்தி எழுபத்தி நாலு ட்ரோன் நாற்பது மிசைல்ஸ் உக்ரைன் மீது பண்ணிருக்கதா இன்னைக்கு பிபிசி சொல்லியிருக்காங்க சோ இது எந்த அளவுக்கு அடுத்து தொடருமா இல்லை இதோட இதுக்கு ரிட்டாலியேஷன் எப்படி இருக்கும் அப்புறம் அமெரிக்காவில இருந்து அவர் அமெரிக்க அதிபர் இதுக்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்த வந்து பார்க்கலாம் ஏதாவது ஐபிஓ ரிலீஸ் சார் ஐபிஓ நிறைய இருக்கு விக்ரம் சோலார் அப்படிங்கிற முடிவடைகிறது மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது சோலார் எனர்ஜி அந்த போட்டோவெல்க் செல்ஸ்ல இருக்குது ஜெம் அரோமேட்டிக்ஸ் ஐபிஓ பட்டேல் ரீடைல் ஐபிஓ இது எல்லாமே வந்து மெயின் லைன்ல ஸ்ரீஜி ஷிப்பிங் மேனேஜ் மங்கள் எலக்ட்ரிக்கல் இண்டஸ்ட்ரி இது போ எஸ்எம்இலையும் ரெண்டு இன்னைக்கு எல்ஜி டி பிசினஸ் கனெக்ஷன்ஸும் ஏஆர்த்தி இன்சுலேஷன்ஸும் இருக்கு அது போக நியூ லிஸ்டிங் எதுவும் சிக்னிபிகண்டா சொல்ற மாதிரி ஒன்னும் இல்லை பட் நெக்ஸ்ட் மண்டே இருபத்தஞ்சாம் தேதி ஒரு எஸ் ஐபிஓ ஸ்டூடியோ எல் ஆகும் டிபிஓ வந்து மிகப்பெரிய ஐபிஓன்னு சொல்ற அளவுக்கு எதுவும் குறிப்பிடத்தக்கதா இல்ல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ராஜ்யசபால இன்னைக்கு அந்த ஆன்லைன் கேமிங் இந்த ப்ரொமோஷன் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிருக்காங்க இந்த ப்ரொமோஷன் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு அதையும் பார்க்கணும் இதுல வந்து இதனுடைய தாக்கம் வந்து சில பங்குகள் அந்த துறை சார்ந்த பங்குகளை நேற்றே பார்த்தோம் நேற்று நேற்றைய முன்தினம் இன்னைக்கு கூட நசாரா டெக்னாலஜிஸ் இருபத்தஞ்சு ரூபாய் இறங்கி தான் முடிவடைஞ்சிருக்கு ரெண்டு பர்சன்ட் இறங்கி இருக்கு இந்த தகவல் வந்த பிறகு கடந்த இரண்டு மூன்று நாட்கள்ல மட்டும் அது பதினாறு பெர்சென்ட் கிட்ட வேழ்ந்துருக்கு இரநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் வேண்டிருக்கிறது இருக்கிறது அது மாதிரி வேறு சில இந்த துறை சார்ந்த பங்குகளும் வீழ்ச்சியை சந்தித்திருப்பதை நாம் பாக்குறோம் பட் இது வந்து இதனுடைய மூணு விவரங்களை நம்ம படிக்கணும் முறையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டா ஓரளவுக்கு மக்களை பாதுகாப்புங்கிறதுல வந்து சந்தேகம் இல்லை இன்னோவேஷனை கில் பண்ணாம இந்த பாதுகாப்பு நடக்கணும்ங்கிறது தான் அந்த துறை சார்ந்தவர்களுடைய கோரிக்கையா இருக்கு கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு கமாடிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து கோல்ட் அண்ட் சில்வர் சைட்வேஸ் மூவ்மெண்ட் பட் க்ரூட் மட்டும் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு எம் சி வந்து செப்டம்பர் மாத கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது தாண்டி இருக்கு அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே வந்து க்ரூட் வந்து மீண்டும் ஒரு ஒரு பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கு அறுபத்தி மூணு டாலர் தாண்டி அறுபத்தி மூணே டாலரையும் தாண்டி வணிகம் நடத்திக்கிட்டு கோல்ட் கோல்டு மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து டாலர் சில்வர் முப்பத்தி ஏழரை டாலர் அது முப்பத்தி எட்டு தான் இருக்கு ஸோ சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கு அல்லது ஸ்லைட் வீக்னஸ் இருக்கதை பார்க்க முடிகிறது கரன்சி பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு பைசா இன்னைக்கு அமெரிக்க டாலர் மீண்டும் அதிகரிக்க துவங்கி இருக்கிறது எண்பத்தி ஏழு ரூபாய் கிட்ட இன்னைக்கு இன்னைக்கு கூட எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தி நாலு பைசா லோ எல்லாம் வந்தது காலையில அதற்கு பிறகு ஒரு எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசாங்கிற ஒரு உச்சத்தை கொஞ்சம் நேரம் நல தொட்டது இப்போ எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஏழு பைசான நேற்றைய முடியோட ஒரு பதினெட்டு பைசா ஏற்றத்துல வணிகம் நடக்குது மீண்டும் ஏற ஆரம்பிச்சிருக்கிறத கொஞ்சம் கவனத்தோட பார்க்கணும் ஏன்னா கச்சா எண்ணெயும் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு இதுவுமே வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பைசா ஏறி இருக்கு சோ இந்த ஏற்றம் நாளையும் தொடருமானால் இந்த விஷயம் கொஞ்சம் நமக்கு ஸ்லைட்லி நெகட்டிவான ஒரு ஜூன் மாசம் அந்த இபிஎஃப்ஓ அதுல வந்து ஜாயின் பண்ணவங்க இருபத்தி ஒரு லட்சத்தி எம்பத்தி ஒரு இது படிச்சேன் இந்த டேட்ட என்ன சார் சொல்ல ஒரு எதிர்கட்சிகள் வேலை வாய்ப்பு அதிகரிக்கல அப்படிங்கிறாங்க ஆனா இதுல பி எஃப்ல ஜாயின் பண்ணவங்க மட்டும் இருவத்தோரு லட்சம் யார் சொல்றது உண்மை இந்த புள்ளுவர்கள்லாம் எவ்வளவு நம்ம நம்பலாம் உள்ளிவரங்கள் போய் சொல்லாது அதை நம்ம எப்படி இன்டர்பிரேட் பண்றோங்கிறது வந்து நம்ம கையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் எட்டு ஒன்பது லட்சம் பேர் வந்து இபிஎஃப்ஓ எம்ளாயிஸ் ப்ராவிடென்ட் பண்ட் ஆர்கனைசேஷன்ல வந்து புதுசா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இவ்வளவு நாள் வேலை இல்லாம இருந்தவங்களா என்ன புதிதாக வேலை கிடைச்சிருக்குன்னு அர்த்தமா அப்படி இல்ல ஏற்கனவே வேலையில இருந்தவர்கள் அந்த குறிப்பிட்ட சம்பள அளவுக்கு மேல போகும் பொழுது இதெல்லாம் அப்ளிகபிள் ஆகும் அந்த ஆர்கனைசேஷன்ஸ்ல குறிப்பிட்ட அளவு எம்ப்ளாயிஸோட எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அவர்கள் உள்ள சேர்க்க வேண்டி வரும் அந்த கட்டாயங்கள் இருக்கு இப்படி பல சட்ட விஷயங்கள் இருக்கு அது ஒரு பக்கம் பாத்துக்கணும் இன்னொன்னு எக்கானமி அது நடக்கும் பொழுது இதுவரைக்கும் இந்த பேனர்ல இல்லாதவங்க இப்ப உள்ள வருவாங்க அதுவும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத கடந்த சில மாதங்களாக இல்ல சில ஆண்டுகளாகவே பாக்குறோம் கடந்த சில ஆண்டுகளாக இந்த எம்ப்ளாயிஸ் ப்ரௌட் இன்ஃபண்ட் ஆர்கனைசேஷனுடைய டேட்டா நீங்க பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோலையும் ரிலீஸ் பண்றாங்க இபிஎஃப்ஓலையும் ரிலீஸ் பண்றாங்க மாத மாதம் நீங்க போய் பார்க்கலாம் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு வரது நம்ம பாக்குறோம் கணிசமாக ஓரிரு மாதங்கள் தவிர பெரும்பாலும் இந்த ஏற்றம்ங்கிறது இருந்துகிட்டு இருக்கு அப்கோர்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரலுக்கு பிறகு இப்ப இந்த இது வந்து ஒரு பெரிய ஒரு நெட் அடிஷன் நம்ம கவனிக்கணும் சோ நல்ல விஷயம் ஃபார்மலைஸ்ட் எக்கானமி ஃபார்மலைசேஷன்ல இவங்க வந்து இந்த ப்ரௌட் அண்ட் ஃபண்ட் ஸ்கீமுக்குள்ள வர்றாங்கிறது ஒரு ஒரு இபிஎஃப்ஓல பதிவு பெறப்படுகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஏன்னா ஒன்பது பெர்சென்ட் அதிகரிச்சிருக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பார்த்தோம்னா பதிமூன்று பெர்சென்ட் இருக்கு போன வருஷத்தோட பாத்தீங்கன்னா சோ நல்ல விஷயம் தான் பட் வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு நம்ம எடுத்துக்க முடியாது ஏற்கனவே வேலை இல்லாதவங்களுக்கும் கிடைச்சிருக்கலாம் ஏற்கனவே வேலையில் இருந்தவர்கள் இப்ப மைக்ரேட் ஆகி இந்த இபிஎஃப்ஓ பேனருக்குள்ள வர்றது ரெண்டும் இருக்கலாங்கிறதுனால அந்த டேட்டாவும் நமக்கு தனியா கிடைக்குதான்னு தெரியல அதை பார்த்தாதான் நமக்கு தெரியும் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் நன்றி இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்ப்பால் நன்மை முழுமை